பாரிஸில் இருந்து ஸ்பெயின் வழியாக மொரோக்கோ நாட்டின் பெஸ் என்ற இடத்திற்கு செல்வதற்கான விமான கட்டணம் நாற்பத்தைந்து யூரோ மட்டும். ஒரு குழந்தையின் சிரிப்பு, ஒட்டகத்தின் காலணி ஓசை, தூரத்தில் சிரிப்பு குரல் எல்லாமே ஒரு இளையராஜா அவர்களின் சிம்பனி போலிருந்தது. ஒரு வயதானவன் விளக்கை தூக்கி காட்டினார். இதில் பெஸ் நகரின் ஆவி இருக்கிறது என்று சிரித்தார். பயணம் என்பது வேறு, சுற்றுலா என்பது வேறு. உலகை சுற்றி பயனுள்ள பயணக் கட்டுரைகள். Suresh Turai Kanapathypillai அவர்களின் பயண அனுபவங்கள். கல்லூரி காலம் வரை அச்சுவேலிக்கு தெற்கே புத்தூர், மேற்கே தெல்லிப்பளை, வடகிழக்கே வல்லை வழியை கடந்து வெளியே எங்கும் சென்றதில்லை. ஆனால் பறவைகள் எப்போதும் கூடுகளை விரும்புவதில்லை. பிரான்ஸ் நாட்டுக்கு அகதியாக வந்த பின்னர் எந்த ஐரோப்பிய மொழிகளையும் உருப்படியாக பேசத் தெரியாத நிலையிலும் பற்றாக்குறை பணத்தை கையில் வைத்துக் கொண்டு எளிமையான சுமையுடன் வலிமையான கால்களை மட்டுமே நம்பி சென்ற வருடம் பயணம் செய்த Armenia, Georgia, Poland, Azerbaijan, Guatemala, El Salvador, Nicaragua, Colombia, Costa Rica, Bolivia உட்பட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதி வரை எழுபது நாடுகளுக்கு பயணம் செய்திருக்கிறேன். பயணம் என்பது வேறு, சுற்றுலா என்பது வேறு. பயணம் உலகை அறிந்து கொள்ளும் வழி, சுற்றுலா பொழுதை போக்குவதற்கான வழி. உடலில் வலு இருக்கும் போதே முடிந்தளவு உலகை சுற்றி பார்த்து விட வேண்டும். பதினாலு சித்திரை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எழுபத்தி ஓராவது நாட்டிற்கான பயணம். வழமை போலவே ஒரு காற்சட்டை, இரண்டு சேட், ஒரு போர்வை, சில முதலுதவி பொருட்களுடன் இம்முறை வடக்கு ஆப்பிரிக்கா பக்கமாக சகாரா பாலைவனத்தில் ஒட்டகத்தின் மீது சவாரி செய்து இரவு நேரத்தில் வானத்தை நோக்கி விண்மீன்களை எண்ணும் கனவுகளுடன் இந்த பயணம் எனக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும். வடக்கு ஆப்பிரிக்காவின் இஸ்லாமிய பண்பாடுகளை புரிந்து கொள்ள இது ஒரு வாய்ப்பு.
பாரிஸில் இருந்து ஸ்பெயின் வழியாக மொரோக்கோ நாட்டின் ஃபெஸ் என்ற இடத்திற்கு விமானத்தில் புறப்பட்டேன். பயணச்சீட்டு நாற்பத்தஞ்சு யூரோ மட்டுமே. வடக்கு ஆப்பிரிக்கா நாடான மொரோக்கோவின் கிழக்கு பகுதியில் அல்ஜீரியா பக்கமாக உள்ள ஃபெஸ் என்ற இடத்திற்கு விமானத்தில் வந்து இறங்கினேன். விமான நிலையத்தில் சந்தடியே இல்லை. கட்டுமான வேலை நடந்து கொண்டிருந்தது. ஒரு விமானம் வந்து சந்தடி அடங்கிய பின் அப்பகுதியே ஆழ்ந்த அமைதியில் மூழ்கி விடுகிறது. அரபும் ஆப்பிரிக்காவும் கலந்த முகம் கொண்ட நாலைந்து காவலர்கள் ஆயுததாரிகளாக அமர்ந்திருந்தனர். இதமான சோம்பல் அவர்கள் முகங்களில் தெரிந்தது. என்னிடம் கேள்வி எதுவும் கேட்கவில்லை. பத்து நிமிடத்திலேயே விமான நிலையத்திலிருந்து வெளியே வர முடிந்தது. பெஸ் மொரோக்கோவின் பழமையான நகரங்களில் ஒன்று. இங்கு வாழ்க்கை பாரம்பரியமும் நவீனத்துவமும் இணைந்த ஒரு தனித்துவமான அனுபவத்தை வழங்குகிறது. பெஸ் பழைய நகரம், குறுகிய தெருக்கள், பழைய கட்டிடங்கள், கைவினைப் பொருட்களின் கடைகள் இங்கு நிறைந்துள்ளன. நகருக்கு பாதியளவு தூரம் வாடகை வாகனத்திலும் மிகுதி பாதியளவு தூரத்தை குதிரை வண்டியிலும் வந்தேன். வீதியின் இருபக்கங்களிலும் இருந்த வீடுகள் தொன்மையான வீடு கட்டும் முறைப்படி அமைந்திருந்தன. களிமண்ணை குழைத்து உருவாக்கிய செங்கற்களாலோ மலையின் உருளை கற்களை அடுக்கியோ சுவர் கட்டி அதன் மேல் மரத்தடிகளை அடுக்கி அதன் மீது சுள்ளிகளை ஒரு முழம் உயரத்துக்கு பரப்பி அதன் மேல் மேலும் களிமண்ணை பூசி கூரையிட்டு இருக்கிறார்கள். அந்த கூரையின் மேல் ஒரு அடி உயரத்துக்கு புல் சரிவாக அடுக்கப்பட்டு இருந்தது. ஆனால் கூரைகள் சரிவாக இல்லை. மழை பெய்தால் மொத்த நீரும் உள்ளே வந்துவிடும் போலவே தெரிகிறது. ஆனால் மழை இங்கே பெய்வதில்லை போல் தெரிகிறது. குளிர் உள்ளே வரக்கூடாது என்பதே கூரையின் நோக்கம். வீடுகள் அந்த மண்ணுடன் கலந்தவை போலிருந்தன. வீடுகளுக்கு வெள்ளையடிப்பது போன்ற வழக்கம் இல்லை. சில இடங்களில் தூரத்தில் இருந்து பார்த்தபோது வீடுகள் மண்ணுடன் கலந்து பெரிய மண் கட்டிகள் போலவே தென்பட்டது. இங்கு வந்தவுடன் முதலில் சென்ற இடம் உள்ளூர் சந்தை. மசாலா பொருட்களையும் கைவினை பொருட்களையும் இங்கு வாங்கலாம். பாரம்பரிய உணவுகள் இங்கு பிரபலம்.
புதினா தேநீர் அனைவரும் குடிக்கிறார்கள். ஒரு மொட்டை மாடியில் இருந்து நகரை பார்த்தவாறே தேநீர் குடித்தேன். தொழுகை நேரங்களில் இஸ்லாமிய பண்பாடு ஆழமாக வேரூன்றியுள்ளது. மற்ற நேரங்களில் எல்லா இடங்களையும் போலவே எதிர்மறையாக இருக்கிறது. நகரத்தில் கழுத வண்டிகள் பயன்படுத்தப்படுகின்றன. புதிய பகுதிகளில் வாடகை வாகனங்களும் பேருந்தும் உள்ளன. பழைய நகரத்தின் குறுக்குவெட்டு தெருக்களில் எளிதில் தொலைந்து விடலாம். நகர வீதி அமைப்பு வட இந்தியாவில் உள்ள காசியை அல்லது இத்தாலியின் வெனிஸ் நகரை நினைவுபடுத்துகிறது. சில பகுதிகளில் குப்பைகள் கொட்டி கிடக்கின்றன. மேலாண்மை, நீர் பற்றாக்குறை பிரச்சனைகள் உள்ளன. பழங்குடி மொழியான பெர்பர், அரபு மற்றும் பிரெஞ்சு மொழிகள் பேசப்படுகின்றன. பழமைவாத ஆடை அணியும் பழக்கம் இங்கு உண்டு. ஃபெஸ் வாழ்க்கை ஒரு பாரம்பரிய அரவணைப்புடன் கூடியது. இங்கு காலம் மெதுவாக ஓடுகிறது. ஆனால் நவீன வசதிகளும் உள்ளன. கலாச்சார ஆழம் மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் கொண்ட இந்த நகரம் ஒரு தனித்துவமான வாழ்க்கை அனுபவத்தை வழங்குகிறது. ஃபெஸ் சைஸ் சர்வதேச விமான நிலையம் நகரத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. விமான நிலையமே கச்சிதமாகவும் நவீனமாகவும் அழகாகவும் இருக்கிறது. நகரத்துக்கு செல்லும் வீதி மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. ஆனால் பொது போக்குவரத்து பிரச்சனைதான். எல்லா நாடுகளிலும் உள்ளது போலவே இங்கும் விமான நிலையத்துக்கும் நகரத்துக்கும் இடையே உள்ள வீதி புதியதாகவும் மினுமினுப்பாகவும் வெளிச்சமாகவும் ஓரங்களில் பனை மரங்களால் வரிசையாகவும் இருந்தது. விமான நிலையத்திற்கும் ஃபெஸ் நகரத்திற்கும் இடையே வழக்கமான நகர பேருந்து இயங்குகிறது. இதில் முக்கியமாக இரண்டு பிரச்சனைகள் உண்டு. முதலாவது, பேருந்தில் நிலையான அட்டவணை என்ற விடயமே இல்லை. நகரத்தில் நிறுத்தத்தை கண்டறிவது கடினமானது.
அது எவ்வகையிலும் எங்கும் குறிப்பிடப்படவில்லை. கிட்டத்தட்ட பொஸ்னியாவில் உள்ள அதே அவல நிலைதான். ஃபெஸில் உள்ள பொது போக்குவரத்துகள் பயணிகள் பயணம் செய்யத்தக்கவை அல்ல. சைபீரியாவின் சில நகரங்களில் கூட இதுபோன்ற பேருந்துகளை எண்பதுகளில் பார்த்திருக்க முடியாது. இங்குள்ள பேருந்து பாழடைந்து பழமையான நெரிசல் மிகுந்தவை. ஆனால் வண்ணமயமான இது உள்ளூர் நம்பகத்தன்மையை உண்மையாக உணர விரும்பும் போது அதிக பொருளாதாரத்திற்காக அல்லது வேடிக்கைக்காக மட்டுமே பயணிக்க முடியும். பத்து யூரோ செலவு செய்ய தயாராக இருந்தால் ஒரு பிரமாண்டமான வாகனத்தில் மிகவும் வசதியாக பயணம் செய்யலாம். இவை அஞ்சு ஆறு பேர் பயணிக்கும் பழைய பெரிய வெள்ளை கார்கள். இவை மொரோக்கோவில் நகரங்களுக்கிடையேயான போக்குவரத்துக்காக சேவை செய்கின்றன. வாகனம் நிரம்பியவுடன் புறப்பட்டுவிடும். நேரம் காலம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. முக்கியமாக ஏறும் முன்னரே சாரதியுடன் விலையை பேசி உறுதி செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் இறங்கும் போது தாறுமாறான விலைகளை சொல்லுவார்கள். மொரோக்கோ நாட்டின் பெஸ் என்ற இந்த இடத்திற்கு யாராவது வருவதாக இருந்தால் அவர்களுக்காக இந்த தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது தங்குமிடம் அல்லது வீடு பழைய நகரத்தில் இருந்தால் எந்த நேரத்தில் இங்கு வந்தாலும் மதீனா வாசலில் சந்திக்க யாரையாவது ஏற்பாடு பண்ண வேண்டும். இது வழக்கமானது. எல்லோரும் இதை செய்கிறார்கள். ஆனால் நான் இதை செய்ய தவறிவிட்டேன். சில விடுதி ஊழியர்கள் தாங்களாகவே முன்வருவார்கள். காரணம் என்னவென்றால், முதலாவதாக மதீனா இரவில் வெறிச்சோடி கிடக்கிறது, மிகவும் ஆபத்தானது. குறிப்பாக உடைமைகளுடன் வரும் பயணிகள் வழிப்பறிக்காரர்களால் குறிவைக்கப்படுவார்கள். இரண்டாவது, பெரும்பாலான இடங்களில் முழு அளவிலான அடையாளங்கள் பலகைகள் இல்லை. பகலில் கூட ஒரு இடத்தை மணிக்கணக்கில் தேட வேண்டி வரலாம். இது மிக முக்கியமான விடயம் என நினைக்கிறேன். காலை வெயில் படியத் தொடங்கிய நேரம் உலகின் பழமையான நகரங்களில் ஒன்றாகிய இங்கே அதன் குறுகிய சுற்று சுற்றான தெருக்கள் வழியாக நடந்தேன். மொரோக்கோவின் இதயத்தில் துடிக்கும் இந்த நகரம் காலத்தின் மறைவுகளை தன்னுள் வைத்துக் கொண்டு நிற்கும் ஒரு கனவுலகம் போல் இருந்தது.
நகரத்தின் சந்துகளில் நான் காலடி எடுத்து வைத்த போது பண்டையத்தின் மணமும் நவீனத்தின் சுற்றலும் கலந்த ஒரு தனி ரகசியம் என்னை சூழ்ந்தது. நகரத்தின் சிறிய வீதிகளும் பக்க வழிகளும் என்னை காலப்போக்கில் பின்னகர்த்தின. எங்கும் காணப்படும் பழைய கட்டிடங்கள், மசூதிகள், சந்தைகள் இவை அனைத்தும் ஒரு சம்பிரதாய மகத்துவத்தை உணர்த்தியது. ஒன்பதினாயிரத்துக்கும் அதிகமான குறுகிய ஒழுங்கைகள், சந்தைகள், பழமையான மதராசாக்கள், மசூதிகள் உள்ளன. தெருக்களில் வாகனங்கள் செல்லவே முடியாது, நடந்துதான் செல்ல வேண்டும். மொராக்கோவின் நேர்த்தியான வரலாற்று நகராகிய இது பழமையான மதராசாக்கள், மசூதிகள், சந்தைகள் மற்றும் கைவினைப் பொருட்களால் நிரம்பி இருக்கிறது. ஒவ்வொரு நிமிடமும் தொலைந்து போய் மீண்டும் உயிர் பெற்றேன். பாரம்பரிய வாழ்க்கையை அனுபவிக்க விரும்புவோருக்கு இது ஒரு தனித்துவமான இடம். இது ஒரு தலைநகரம் அல்லாத நகரம் என்றாலும் அதன் வரலாறு மற்றும் கலாச்சாரம் பலரை ஈர்க்கும். குறுகிய தெருக்கள், பழைய சந்தைகள், திடீரென திருப்பப்படும் வழிகள், இது எல்லாம் மொராக்கோவின் மெடினா பகுதியில் ஒரு நேர்த்தியான பயண அனுபவத்தை தரும். இங்கே ஒவ்வொரு கல்சுவரும் ஒவ்வொரு மூலையும் ஒவ்வொரு மொழியில் பேசியது. மெடினாவின் குறுகிய தெருக்கள் ஒரு புதிர் போல் உள்ளன. ஒவ்வொரு தெருவும் ஒரு புதிய அதிசயத்தை கொண்டுள்ளது. தெருக்கள் இருபுறமும் உள்ள பழைய கட்டிடங்கள், சிறிய கடைகள் மற்றும் வண்ணமயமான கற்களை கொண்ட வேலைப்பாடுகள் கண்களை கவரும். இந்த தெருக்களில் நடப்பது ஒரு காலத்தில் திரும்பிச் செல்வது போன்ற உணர்வை தருகிறது. ஃபெஸ் நகரத்தில் உள்ள பாரம்பரிய வீடுகள் பெரும்பாலும் முற்றம் கொண்டவையாக இருக்கும். முற்றத்தின் நடுவில் ஒரு சிறிய நீரூற்று அல்லது பூங்கா இருக்கும். வீடுகளின் உட்புறம் அழகான பளிங்கு வேலைப்பாடுகள், மரச்செதுக்கல்கள் மற்றும் அலங்காரங்களால் நிரம்பியிருக்கும். இந்த வீடுகள் பார்ப்பதற்கு மட்டுமல்ல, தங்குவதற்கு மிகவும் வசதியாக உள்ளன. பல வீடுகள் இப்போது விருந்தோம்பல் விடுதிகளாக மாற்றப்பட்டுள்ளன. மொராக்கோவின் பழம்பெரும் நகராகிய இது காலத்தின் சாட்சியாக நின்று வரலாற்றை தன் சொந்த பிரதேசங்களில் புதைத்து வைத்திருப்பது போலொரு மாயம். குறுகிய வளைந்து திரிந்த தெருக்களில் நடந்து செல்லும் போதே கை வண்ணத்தின் நறுமணமும் பாரம்பரிய தோல் பதனிடும் கடைகளின் வாசனைகளும் தொலைவில் இருந்து கேட்கும் பள்ளிவாசல் அழைப்பும் உள்ளத்தை தொடுகின்றன. பழைய மதில் சுவர்களில் நுழைவாயிலை தாண்டியதும் பதினான்காவது நூற்றாண்டிற்கு என்னை தள்ளியது போன்ற உணர்வு. தலைகீழான கூரைகள், மண் செங்கலால் ஆன வீடுகள், வண்ணத் துணிகளால் அலங்கரிக்கப்பட்ட கடைகள், ஒரு புறம் மரபு, இன்னொரு புறம் பெர்பர் பண்பாட்டின் தடங்கள். மேலே தொங்கிய பழைய விளக்குகள் காற்றில் ஆடிய போது நிழல்கள் சுவர்களில் நடனமாடின. திடீரென ஒரு கூட்ட நெரிசலில் சிக்கினேன். அந்த இடம் பாரம்பரிய சந்தை போல் தெரிந்தது. ஒரு புறம் புதினா தேயிலையின் வாசம், இன்னொரு புறம் குங்குமப்பூ கலந்த குழைவுகளின் நறுமணம். ஒரு சிறுவன் சாயத்தோல் தொழிற்சாலைக்கு வாருங்கள் என்று கத்தினான். அவனை பின்தொடர்ந்து செல்லும் திட்டம் ஏதுமில்லை. ஆனால் மலைப்பாங்கான ஒரு இடத்தில் நிறங்களில் நிரம்பிய தோல் பதனிடும் குழிகள் தெரிந்தன. மூச்சை பிடித்துக் கொண்டு மேலே ஏறினேன். மேடையில் நின்றபோது கீழே சிவப்பு, நீலம், பச்சை நிறத்தோல்கள் சூரிய வெளிச்சத்தில் கனவுலகம் போல் பளிச்சிட்டன. ஒரு பழைய மாளிகையின் முன்பாகவே ஒருவர் அவுத் என்ற இசைக்கருவியை வாசித்துக் கொண்டிருந்தார். அந்த இசையில் அரேபிய ராகங்களும் ஆபிரிக்க தாளங்களும் கலந்து ஒரு மந்திரத்தை உருவாக்கின. அவர் வாசிப்பதை நிறுத்திவிட்டு என்னோடு பேசினார். இந்த வாத்தியத்தின் மரம் இங்குள்ள மரங்களில் வளர்ந்தது. எனவே இந்த இசை இந்த மண்ணில் தான் பிறந்தது என்று சொல்லி பெருமைப்பட்டார். ஒரு பயணியாக நான் அங்கு சென்றபோது அரேபிய, பெர்சியன், ஆப்பிரிக்க கலாச்சாரத்தின் கலவையை உணர முடிந்தது. எதிரே இருந்த பள்ளிவாசலின் முகப்பின் அழகு என்னை மெய்மறக்க வைத்தது. சுவர்களில் நீலம், பச்சை, தங்க நிறங்களில் அரபிக் வடிவமைப்புகள் தீட்டியிருந்தன. மரத்தால் செதுக்கப்பட்ட கூரைகள், ஒவ்வொரு சிற்பமும் ஒரு கவிதை. பள்ளிவாசலின் மேல் மாடியில் ஒரு மூலையில் உட்கார்ந்து கீழே தெருவில் ஓடும் ஜனங்களை பார்த்தேன். ஒரு குழந்தையின் சிரிப்பு, ஒட்டகத்தின் காலடியோசை எல்லாமே ஒரு இளையராஜா அவர்களின் சிம்பனி போல் இருந்தது. இரவு வந்ததுமே பழைய நகரை விட்டு வெளியேறும் போது ஒரு வயதான பெண் விளக்கை தூக்கி காட்டினாள். இதில் பெஸ் நகரின் ஆவி இருக்கிறது என்று சிரித்தாள். அவளது பற்கள் பொன்னிறத்தால் மினுங்க அந்த விளக்கின் மென்மையான ஒளியில் நகரத்தின் நிழல்கள் என் நெஞ்சில் நிழலாடின.
சுருக்கமாகச் சொல்வதென்றால் இந்த ஊர் ஒரு நூலகம். அதன் பக்கங்களை புரட்டும் ஒவ்வொரு முறையும் புதிய வரிகளை கண்டுபிடிக்கிறேன்.